தரவாட்டு வீட்டிலே வந்து இன்றைக்கி ரொம்பவே ஸ்பெஷல் தான். என் ஹஸ்பண்டோட பிறந்த நாள், அதனால் எல்லாமே அடிப்பொலி செலிப்ரேஷன். ஸோ அப்படி இப்படி இருக்கும். இப்போ தான் வந்துட்டு இன்றைக்கி வந்து பாயாசம் பண்ணியாச்சு. ஹஸ்பண்டே அவரே பண்ணிட்டாங்க. சித்திங்கெல்லாம் கொஞ்சம் வெளியில் போனதுனால இப்போ எடுத்து வெளியில் வச்சுருக்காங்க. ஏன்னா கொஞ்சம் கட்டி ஆகணும் இல்லையா, அதனால் மொத்தம் நாலு லிட்டரோ அஞ்சு லிட்டரோ பால் இறக்கி தண்ணி ஊற்றாமல் செஞ்சுட்டாங்க. இப்போ தான் இறக்கி வச்சுருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் கட்டியானது எல்லா வீட்டுக்கும் ஷேர் பண்ணிடுவாங்க. எப்போவுமே சாம்பார் கண்டிப்பாக இருக்கணும். பிறந்த நாள்னாவே சாம்பார் தான். சாம்பார் இல்லைன்னா அது எப்படி, எப்போவுமே சாம்பார். அதனால் இடித்த சக்கை இருந்துச்சுங்களா, அது வெண்டைக்காய், பூசணிக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லா காயுமே போட்டிருக்காங்க. எல்லா காயும் போட்டு தான் இன்றைக்கி சாம்பாரே வச்சுருக்காங்க. ஆனால் அரைச்சி மட்டும் விடலை, அதுக்கு டைம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் அப்படியே விட்டுட்டாங்க. இது சுக்கு தண்ணி, இது மட்டாரி, சாரி இது பொன்னியாரி, பொன்னி அரிசி சாதம். எப்பவுமே இங்கே வந்துட்டு நமக்கு சுக்கு தண்ணி இருக்கும், அதனால் அது சுக்கு தண்ணி. இங்கே பாருங்கள், இது வந்துட்டு இடிச்ச சக்கை இருக்குங்க இல்லையா, அதுதான் பொரியல். வெறும் இடிச்ச சக்கை மட்டும் போட்டு தேங்காய்லாம் அப்படியே துருவி போட்டு வச்சுருக்காங்க. அன்றைக்கி இது கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஏன்னா சீசனுக்கு தான் இது கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. அதனால தான் இது ஸ்பெஷல்னு சொன்னேன் நான். இப்போ யார் வீட்லேயுமே இல்லை மரம், ஒரே ஒரு சித்தி வீட்டில் தான் இருக்குது. அதனால் இது ரொம்பவே ஸ்பெஷல். இது வந்து நேற்று சாதம். சித்தி வந்து பல்லு வலின்னு சாப்பிடலை, அப்படியே படுத்துட்டாங்க. அதை வந்துட்டு இன்னைக்கு தண்ணி ஊற்றி சூடு பண்ணுறாங்க. இது இன்னைக்கு கூட்டம். இந்த மிளகு சும்மா மத்தங்க எந்தோன்னு சொல்லுவாங்க, ஆனால் என்னன்னு தான் தெரிய மாட்டேங்குது பேர். கும்பளைங்காவா என்னது பிரஜிட்டா இது பேர்? இது பேர் ஓலன். ம் செலிப்ரேஷன்னா இதுவும் கண்டிப்பாக இருக்கும். இதுவும் வச்சுட்டாங்க. காரமணிலாம் போட்டு அந்த காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துருக்காங்க. இதுதான் பாப்பாக்கும் கொடுக்க போகிறாங்க. ஓலன் அப்படி நம்ம மூடி வச்சுருவோம். இது எங்கள் மாமியார் வீட்டுக்கு கூட ஷேரிங் ஆகுது. எங்கள் சின்ன மாமியார் உட்காந்துட்டு பையனுக்கு காரெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. தரவாட்டு வீட்டில் இன்றைக்கி ரொம்பவே ஸ்பெஷல். எவ்வளோதான் இருக்குது. பப்படம் அது கீழே பொரிச்சு வச்சுருக்காங்க. ஏன்னா இடம் இல்லை வைக்கிறதுக்கு, அதனால் ஃபுல்லாக பொரிச்சிட்டு இங்கே வச்சுருக்காங்க. அதை வடிச்சிருவாங்க. இப்போது இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது கட்டி ஆறுனதுக்கப்புறம் எல்லா வீட்டுக்குமே இது ஷேரிங்கு போகும். அஞ்சு வீட்டுக்கு இது ஷேரிங்கு. முடிஞ்சால் ஈவினிங் கேக் வாங்கி கட் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. பட் எப்படின்னு தெரியல. பாப்பாலாம் ஸ்கூல் போயிருக்காங்க, வந்ததுக்கப்புறம் தான் டிசிஷன் எடுப்போம். எனிவேஸ், ஸ்பெஷல் பாயாசம் அவ்வளோதான்.